வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 138 நாட்கள் சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார். சரிங்களா? அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அதாவது அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் 295 டிகிரியில் சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் இன்றைக்கி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை, அப்போ கார்த்திகை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:14 வரை, அதாவது இந்த 138 நாட்கள் வந்து சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு 30 நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு 30 நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா 31 நாள், நவம்பர் மாதம் பார்த்தா 28 நாள். கிட்டத்தட்ட இது எல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணினீங்க அப்படின்னா 138 நாளைக்கு மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரமும் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி வக்ரம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை கிட்டத்தட்ட இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த சனி வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரந்தான். அதாவது பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. குறிப்பாக வண்டி வாகனத்துக்கு அதிபதி, பெண்ணுக்கு அதிபதி. ரெண்டாவது வந்து பார்த்தா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். இப்போ நான் வந்து ஒரு சின்ன வீட்டில் இருக்கிறேங்க, பெரிய வீடு கட்ட முடியுமா, இடம் வாங்க முடியுமா, தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குமானா, இது எல்லாமே திடீர்னு ஒரு பலன் கொடுக்குறவர் யாருன்னா இந்த சுக்கிரன் தான்.
அப்படி பார்த்தா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருந்தாலும் சுக்கிர பகவானும் ரெண்டாவது இந்த சனி பகவானும் பார்த்தா நட்பு கிரகம்தான், பகைப்பட்ட கிரகமெல்லாம் கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் போய் சனி பகவான் வீட்டில் உட்காந்தாலும் சரி, சனி பகவான் போய் சுக்கிரன் வீட்டில் உட்காந்தாலும் சரி, நட்பாக தான் உட்காருவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனும் சனி பகவானும் நட்பு கிரகம்தான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக திருக்கணித முறைப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கரமானார். அதாவது சனி பயிற்சி ஆனார். நம்ம கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆனார். இது வந்து திருக்கணித முறைப்படி. அப்படி ஆகும்போது சனி பகவான் வந்து உங்கள் ராசியை டைரக்டாக மூணாவது ராசியை பார்க்குறாரு. பொதுவாக பார்த்தா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு, அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய பார்வை அப்படி பார்த்தா 4 7 8. சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3 7 10. குருவுடைய பார்வை பார்த்தா 5 7 9. ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தா 3 அதாவது 7 11. இதுதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வை. அப்போ என்னைக்கு திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆனாரோ மார்ச் 29 அந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசி தான் டைரெக்டாக மூணாவது ராசியை பார்க்குறாரு. அப்போ மூணாவது ராசியை பார்க்குறாருன்னா சகோதரஸ்தானம் தைரியஸ்தானமாக சனி வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு. இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா சனி பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா சனி இருக்கிற வீட்டுக்கு அவர் 7.5 கூட்டிடுறாரு, ஆனால் பார்க்குற வீட்டுக்கு அப்படியே பலன்களை கொடுத்துட்றாரு. அப்போ சனி மூணாவது ராசியை பார்த்தா உங்கள் ராசி ரிஷப ராசி தான் பார்க்குறாரு. ஏழாவது ராசியை பார்த்தா கன்னி ராசி பார்க்குறாரு. 10வது ராசியை பார்த்தா தனுசு ராசி பார்க்குறாரு. இந்த மூணு ராசியுமே சனி பார்க்கக்கூடிய இடம். சரிங்களா? 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, 19 வருஷ திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே பாருங்கள், நல்ல முதலாளியே இருக்கிறாங்க, நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கிறாங்க, நல்ல ஜாப்பில் இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா சொந்த உழைப்பில் சாதிக்கிறாங்க. பார்த்தா அவங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருப்பார். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே சனி பகவான் தான் தொழிலுக்காரகனே. சனி பகவான் நல்லா உக்காந்ததான் அவங்க லைஃப் நல்லபடியாக ட்ராவல் ஆகும், நல்லா வந்து அவங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு வந்து இது பொது பலனாக பார்த்தா சனி பகவான் உங்கள் ராசி பார்த்த காலம் உங்களுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படின்னா என்ன பண்ணுவார்? இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறாருன்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக உங்கள் ராசி பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா இந்த 4.5 மாத காலத்துக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தடங்களாக தான் இருப்பார்.
அடுத்தது வந்து மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பி மறுபடியும் முன்னாடி வரும்போது தான் மீண்டும் ஸ்டார்ட் பண்ணுவார், உங்களுக்கு பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பார். அப்போ இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆணி 29லிருந்து கார்த்திகை 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 138 நாள், அதாவது ஒரு மனுஷன் ஜெயிச்சாதான் வெற்றி அப்படின்றது கிடையாதுங்க. ஒரு விஷயத்தில் நம்ம தோக்கணும்னா கூட அதுவே நமக்கு ஒரு வெற்றி தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நான் சொன்ன இந்த 138 நாளைக்கு ஒரு கிணறு வெட்டுறீங்க, ஒரு போர் போடுறீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வீடு வேலை ஆரம்பிக்கிறீங்க, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு முதலீடு போட்டு ஒரு காரியம் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த காலகட்டம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம்தான். சனி பகவான் வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறது லாப சனி, சரிங்களா? உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் உங்கள் ராசியை தைரியஸ்தானமாக பார்க்குறாரு, சரிங்களா? இது ஒரு அற்புதமான காலம்தான். ஆனால் வக்கரம் அடையும் போது நமக்கு அந்தந்த காரியமெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருவார். இப்போ ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு வீடு வேலை ஆரம்பித்து நல்லா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து உத்து கவனித்து பாருங்கள். இந்த நான் சொல்கிற டைம்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் சில தாமதங்கள் ஏற்படும். அதாவது நான் என்ன கேட்க சொல்ல வரேன்னா, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்குமே ஒரு விஷயம் நமக்கு கொஞ்சம் தடையாகுது, பெண்டிங் ஆகுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தீவிரமாக இறங்கி கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ சனி வக்கரமாகக்கூடிய காலம் நமக்கு கொஞ்சம் ஒரு தடங்களாக இருக்கக்கூடிய நேரம் தான், சரிங்களா? அப்படி பார்த்தா இந்த 2.5 வருஷமாகவும் சனி பகவான் நமக்கே கொடுக்கணும் அப்படின்னா மற்ற ராசிகளுக்கு கொடுக்காத போயிடுவார் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவார்னா, முன்னாடி வரும்போது கொடுத்தாரா, வக்கரமாகும்போது கொஞ்சம் பெண்டிங்கில் வைப்பார். அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் வந்து யோசித்து நம்ம இருக்க வேண்டிய நேரம். இப்போ நீங்கள் 3 விஷயத்தில் கொஞ்சம் யோசித்தா போதுமானது தாங்க. 3 விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு பெரிய ஒரு அமௌண்ட் போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு காரியம் இப்போ செய்ய வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்க, ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக, அதாவது நமக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனம், ஃபோக்கஸ் கொஞ்சம் நல்லபடியாக வைங்க. ஏன்னா சின்னது ஆணைக்கும் அடி சறுக்குன்ற மாதிரி சின்ன சர்க்கிள் நமக்கு வரலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனால் கூட உபத்திரம் தான் வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் மேக்ஸிமம் மற்றவங்களுக்கு எதுவுமே இப்போ ஒரு உதவின்னு செய்ய போண்டாம். ஏன்னா உதவின்னு செய்ய போனீங்க அப்படின்னா கொஞ்சம் உபதிரி வரலாம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்கரம், முதல்ல நமக்கு வந்து வக்கரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே அதனோட பலன் நாமளே புரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது பலன்களை கொடுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தாருன்னா அந்த கிரகம் வக்கரமாகும்போது பின்னாடி வருவார்.
1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம் போனால் இயல்பு நிலையில் போகிறாரு. அப்போ 1ஆம் இடம், 12ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம், 9ஆம் இடம் இப்படி ரிபேஸில் வந்தாருன்னா அவர் வந்து செயல் இழந்துட்டார். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான், அதாவது சர்ப கிரகம் வக்கர கிரகம். ஏன்னா அந்த கிரகம் மட்டும்தான் எப்பயுமே ரிபேஸில் தான் சுற்றுவார். இயல்பு நிலையில் இருக்கும்போதும் பின்னாடி தான் வருவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வக்கரமாகும் போது பின்னாடி தான் வருவார். அதுதான் வக்கர கிரகம் ராகு கேது. அப்படி பார்த்தா மற்ற கிரகங்கள் எல்லாமே வக்கரமாகும்போது மட்டும்தான் பின்னாடி வருவாங்க. அப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு இருக்க வேண்டிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சரிங்களா? அண்ணன் தானே, தம்பி தானே, நம்ம அக்கா தங்கச்சி தானே, நண்பன் ஆகிட்டானே, மச்சான் ஆகிட்டானே, மாமா மச்சான் குடும்பத்தில் சொந்தக்கார ஆகிட்டாங்களே அப்படி சொல்லி இப்போ உதவி செய்ய போனீங்கன்னா கூட நிச்சயமாக இந்த 4.5 மாதம் கழித்து வந்துடும், வராதெல்லாம் போகாது. ஆனால் இந்த 4.5 மாதத்தை கொஞ்சம் நம்ம மன உளைச்சல் ஏற்படுத்திட்டு போயிடுவார். அதனால் தொழிலில் கவனமாக இருங்க, குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் கணவன் மனைவி தாய் தந்தைக்குள்ளார சங்கடங்கள் வந்தது அப்படின்னா கொஞ்சம் உட்காந்து பேசி சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சிறு குச்சி பல்லு உதவு குத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே குச்சி இப்போ கண்ணு குத்துற அளவுக்கு தான் இருக்குது இந்த நேரம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பாதிப்பு ஒன்றும் வராது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பில் கொஞ்சம் நமக்கு ஒரு இடைவேளை கொடுத்துருக்கிறாரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் மாதிரி. சரிங்களா? அதனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்ம எதிரிக்கு முன்னாடி இலக்காரம் இல்லாமல் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதிர்பார்ப்பு இருந்தாலும் இப்போ தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, திருமண ரீதியாக, புத்திரபாக்கியங்கள் சப்போர்ட், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது ஒரு எதிர்பார்ப்பு இப்போ கொஞ்சம் வேண்டாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 28க்கு மேலே நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? எது எப்படியோங்க, ஆனால் உங்களுக்கு வந்து சாதகமான நேரம் தான். ஆனால் பாதகம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி நல்லா இருந்துட்டாரா புத்திர பாக்கியத்துக்கு தடைப்படுத்த மாட்டார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் 3 விஷயத்துக்கு மட்டும்தான் முக்கியமாக தடை கொடுப்பார். அந்த 3 விஷயம் என்னென்னா, ஒன்று தொழில் முடக்கம், ரெண்டாவது பார்த்தா கடன் பிரச்சனை, மூணாவது ஹெல்த் பிரச்சனை, அதாவது நம்ம உடல் உபாதைகள். இந்த 3 பிரச்சனை வராதுக்கு முன்னாடியே அது சின்னதாக இருக்கும்போதே சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? அதனால் எது எப்படியோங்க ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் லாப சனியாக இருக்கிறாரு, நல்ல விஷயந்தான். மூணாவது அவங்க ராசி பார்க்குறாரு. அப்படி பார்த்தா சனி பார்வைப்பட்ட கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து எப்படின்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சர்க்கிள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் பெருசாக ஒரு முயற்சி எஃபெக்ட் அதிகமாக போட வேண்டாம். அப்புறம் பார்த்துக்கல விடுங்க. இந்த ஒரு 4.5 மாத காலம் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. சரிங்களா? ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த பாதிப்புகள் வராது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது நவகிரகம் இருந்ததுன்னா அது மட்டும் சுற்றிட்டு வாங்க. ஓரளவுக்கு இந்த 4.5 மாதத்துக்கு மேலே படிப்பிலிருந்து திருமணத்திலிருந்து புத்திர பாக்கியத்திலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பும்போது மீண்டும் எல்லாமே பழைய மாதிரி நல்லாவே இருக்கும். சரிங்களா?
இதை விட உங்களுக்கு வந்து சுய ஜாதகமும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா எந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ அந்த விஷயம் உங்களுக்கு தடையில்லாமல் முடியும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.